கிளியராக இருக்கா?
ஆரம்பிக்கும். எடு.
இந்த மரத்துலேருந்து பாதி எடுத்துருவோம். கொப்பு எவ்வளோ வருஷம்.
இரு, அப்படியே கிட்ட இங்கே மரத்தை காமி. வணக்கம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. பெரியூர்லேருந்து தென்காசி மாவட்டம் பெரியூர் சங்கரன்கோவில் தாலுகா பெரியூர் கிராமத்துலேருந்து பேசுகிறோம். நேற்று சுமார் ஒரு 4 மணி அளவில் சாயந்தரம் அடித்த மழையில் வந்து இதில் இருந்த மரத்தை வந்து கொப்பு கீழே விழுந்திருக்கு. விழுந்ததில் சிவலிங்கம் வந்து உள்ள ஆதி காலத்தில் பூஜை பண்ணது மாதிரி தெரியுது. அது சிவலிங்கம் வந்து உள்ளே இருக்குது.
உங்க அண்ணனுக்கு தெரிஞ்சுதா சார்? உங்க சித்தப்பா சொன்னாரு என்கிட்ட.
சிவாலயம் வந்து இப்போ கிட்டத்தட்ட இது வந்து 400 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து சிவாலயம் வழிபட்ட மாதிரி தெரியுது.
எந்த வருஷம் வச்சாங்களோ யாரோ.
அதனால் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க.